ஓகே, நான் என்ன நினச்சேன்னா, இந்த இதுக்குள்ளே வந்துட்டு மூக்கா ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருக்கான். அந்த இதில் அவன் பேசுறதை கேட்டுட்டு நானும் ஓடிட்டுருக்கேன். போது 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 போது, எவ்வளோ பெரிய டனல் இது, எங்கேயோ கூட்டின்னு போகிறாங்க, அது மட்டும் கிளியராக தெரிஞ்சுது. ஆனால் எங்கே என்னென்னா ப்ளே கேருக்கு தான் கூட்டின்னு போகிறான் இவன். சரி போகிறத தான் போகிறான், எவ்வளோ நேரம்டான்னு பார்த்துனே போனேன். விஷுவலை என்ஜாய் பண்ணுறதுக்காக இப்படி கொடுத்துருக்கானான்னு தெரில. எனக்கு செம்ம கடுப்பாயிடுச்சு. எங்கடா இடமும் வரல எதுவும் வரல, ஒரே இடத்துல எவ்வளோ நேரம்டா நிற்கிறது. ரெட்டாக போக வந்தோன்னே பயந்துட்டேன், ஐயோ ரன்னுன்னு கொடுத்து ஓட சொல்லுவானுங்களான்னு. அதெல்லாம் இல்லை. அப்புறம் ப்ளே கேர் தானே, சரி வந்துருச்சுன்னா கீழே இறக்கி விடு. அது ஒரு ரவுண்டு இப்படி சுற்று சுற்று சுற்றுது பாருங்கள், எத்தனை சுற்று சுற்றுது பாருங்கள், சும்மா இல்லை. பதினெட்டு சுற்று சுற்றி கடைசியாக அப்படியே கீழே வந்து பொறுமையாக இறக்குறான். இதில் வேறு எனக்கு லேக்.